ஸ்ரீமுருகன் கல்வி நிலைய தோற்றுநர் பேராசிரியர் டான் ஶ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா இன்று காலமானார். அவருக்கு வயது 83. Kuala Lumpur Taman Tun doctor Ismail எனும் முகவரியில் உள்ள அவரது வீட்டில் உறக்கத்தில் இருந்தபோது தம்பிராஜாவின் உயிர் பிரிந்ததாக ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் இணை இயக்குநர் சுரேன் கந்தா தெரிவித்தார்.
1942ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பினாங்கு செபராங் பிராயில் ஓர் எளிமையான குடும்பத்தில் பிறந்த டான் ஶ்ரீ டாக்டர் தம்பிராஜா அன்று ஆரம்ப மற்றும் இடைநிலை பள்ளிக்கு பிறகு தமது உயர்கல்வியை 1960இல் இங்கிலாந்து லிவர்பூலில் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் தொடங்கி ஈராண்டுகளில் முடித்தார். நாடு திரும்பிய பின்னர் ஆசிரியராக பணி செய்த அவர் 1969ஆம் ஆண்டு மலாயா பல்கலைக்கழகத்தில் வரலாற்றுத் துறையில் பட்டம் பெற்று 71இல் முதுகலை படிப்பை அமெரிக்காவில் நிறைவு செய்தார். 74இல் மீண்டும் வாஷிங்டன் சென்று முனைவர் பட்டப்படிப்பையும் முடித்தார். ஒரு சமுதாயம் உயர்ந்து வளர்வதற்கு கல்விதான் அஸ்திவாரம் என்பதை உணர்ந்த காலகட்டத்தில்தான் ஸ்ரீமுருகன் நிலையம் உருவாவதற்கான அடித்தளத்தையும் அன்று அவர் போட்டார். பின்னர் 1982ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மலாயா பல்கலைக்கழகத்தில் தமிழ் கடவுளான முருகன் பெயரில் அக்கல்வி நிலையத்தை டாக்டர் தம்பிராஜா தொடங்கினார். அன்று 4 நிலையங்களில் தொடங்கிய ஸ்ரீமுருகனின் கல்வி பயணம் இன்று நாடு தழுவிய அளவில் 100க்கும் மேற்பட்ட நிலையங்களாக விரிவாக்கம் கண்டுள்ளது. கடந்த 42 ஆண்டுகால பயணத்தில் இந்திய சமுதாயத்தின் கல்வி சிந்தனையில் பெரும் மாற்றத்தையும் திருப்பத்தையும் ஏற்படுத்திய ஸ்ரீமுருகன் கல்வி நிலையம் அதன் வழி 50,000த்திற்கும் மேற்பட்ட பட்டதாரிகளை உருவாக்கியுள்ளது. கல்வியோடு சமயத்தையும் ஆன்மீகத்தையும் சேர்த்தே போதிக்க தொடங்கிய இந்த கல்வி நிலையம் கல்வி விரதம், கல்வி யாத்திரை என்று நாடு தழுவிய அளவில் மாணவர்களின் வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் பெரும் பங்காற்றியுள்ளதை மறுக்க இயலாது. கல்வி யாத்திரை குறித்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் டாக்டர் தம்பிராஜா Bernama செய்திகளிடம் இவ்வாறு கூறியிருந்தார்.
மனக்கட்டுப்பாடுனா எண்ணங்கள் விரயமாகக்கூடாது, உடல் கட்டுப்பாடு இருக்கணும், மனக்கட்டுப்பாடு இருக்கணும். அதான் வந்து விரதம் ஆரம்பித்தோம். அப்போ நாடு முழுவதும் ரொம்ப ஆதரவுங்க கல்வி விரதத்துக்கு. அப்போ தான் நாங்கள் சிந்திச்சோம், எல்லோரையும் ஒன்றாக கூடி யாத்திரை செய்வோம்ட்டு பத்துமலையில் நாங்கள் ஆரம்பித்தோங்க 1999இல். காரணம், கல்விக்கு யாத்திரை எங்கேயுமே உலகத்தில் நடந்தது இல்லைங்க.
மறைந்த டான் ஶ்ரீ தம்பிராஜாவிற்கு நாளை ஜூன் 24ஆம் தேதி காலை 10 மணி முதல் 2 மணி வரை பெட்டாலிங் ஜெயாவில் உள்ள ஸ்ரீமுருகன் கல்வி நிலைய ஆசிரமத்தில் பொதுமக்கள் இறுதி மரியாதை செலுத்தலாம். அதன் பின்னர் அவரின் இறுதி சடங்குகள் நாளை பிற்பகல் 3 மணிக்கு செத்தியா ஆலாம் நிர்வாணாவில் நடைபெறவிருக்கின்றது.
இதனிடையே பேராசிரியர் டான் ஶ்ரீ டாக்டர் தம்பிராஜாவின் மறைவு குறித்து ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தினரும் அவரோடு பயணித்தவர்களும் தங்களின் இரங்கலை பகிர்ந்து கொண்டுள்ளனர்.
அவரோட மறைவு நம்மளோட பெரிய ஒரு சோகங்க. ஒரு 42 ஆண்டுகளா இந்த நாட்டுக்கு, நம் சமுதாயத்துக்கு, கல்விக்காக மாணவர்கள் மத்தியில ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கின ஒரு மகான் இன்னைக்கு அவரு நம்ம விட்டு மறைஞ்சு சென்றாரு. அவரோட சேவை வந்து ஒவ்வொரு ஸ்ரீமுருகன் சென்டர் மாணவர்கள், பெற்றோர்கள், இந்திய சமுதாயத்துக்குள்ள கண்டிப்பா வாழுங்க.
தன்ஸ்ரீ எனக்கு வாத்தியாராக இருந்திருக்காரு. அது குறிப்பாக 1985 நான் மலாய பல்கலைக்கழகத்தில் படிக்கும் பொழுது அவர் மிக சிறந்த ஒரு ஆசிரியர். என்ன பிரச்சனை இருந்தால் கூட அவர் போய் பார்க்கலாம், தீர்வு காண முடியும். அது மட்டும் இல்லை, அவர் அந்த காலத்தில் குறிப்பாக 1985இல் ஆரம்பிச்சது, 82இல் ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்ரீமுருகன் சென்டர். அந்த ஸ்ரீமுருகன் சென்டர் மூலியமாக தான் பல இந்திய மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இப்போ குறிப்பாக ஃபார்ம் 6 படித்து யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு அது மூலியமாக தான் பல செமினார் நடத்தினார், ஒர்க் ஷாப்பு. அதில் நானும் கலந்துருக்கிறேன்.
ஒவ்வொரு தடவை நான் மீட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஒரு ஹார்ட் டச் பண்ண ஒரு அட்வைஸ் என்னன்னா, you have to be the best, always be the best in whatever you do. And currently நான் வந்து ஒரு PTD officer in Ministry of Economy. And என்றைக்குமே அவரோட wisdom and care for the Indian community வந்து நான் பார்த்துருக்கேன். Every time it is something very special, and I believe till the end he was a vibrant man.
நான் SPMல 12 A+ எடுத்து பட்டதாரி ஆகி ஒரு டாக்டர் ஆனதுக்கு பிற்பாடு கூடயும் ப்ராஃப் எப்பயுமே என்ன அடுத்தது என்ன செய்ய போகிற, அடுத்தது என்ன நீ ஸ்பெஷலிஸ்ட் பண்ண போகிற, இந்த ஸ்டேஜ் ஆஃப் ட்ரைனிங்கில் இருக்கேன்னு எப்பயுமே என்னை புஷ் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவரோட மோட்டிவேஷனால் நான் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ட்ரைனிங் பொசிஷனில் இப்போ நான் இருக்கேன். ப்ராஃப் நம்ம கூட இல்லைன்னா கூடயும் அவர் போதனைகள் எப்பயுமே நாங்கள் எங்கள் கூடயே இருக்கும். நாங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகி காட்டுறதுல ப்ராஃபை எப்பயுமே நாங்கள் ஆனர் பண்ணுவோம்.
டான் ஸ்ரீ தம்பிராஜாவை இழந்து துயருறும் அவரின் உறவுகளுக்கும் ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் குடும்பத்தாருக்கும் Bernama Seithigal ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது.